எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Swaraj seven three five எஃப்இங்க, single owner டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ படித்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven three five எஃப்இயோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. Steering normal steering, single clutch, oil brake வருதுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ரொட்டவேட்டரை யூஸ் பண்ண வண்டிங்க. ஒன்று ரூட்டு மறிச்சும் மற்றும் ஃபுல் கேஜியில் கலப்பை மட்டும் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருங்க, தெளிவான பீஸுங்க, எங்குமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. கீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரு கீருங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு நாற்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இந்த டிராக்டர் வாங்கினா ஓனர் தரப்புலேருந்து நாற்பது லிட்டரு டீசல் மற்றும் உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து ஆயில் சர்வீஸு ஃபுல்லாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரூர் மாவட்டத்தில் இருங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க.
உங்களுக்கு.
நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி கண்டிஷனை, புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.